ஒரு கிராமத்தில், ஒரு சமூகத்தில் ஒரு தவறு உருவாகுது, ஒரு பாவம் உருவாகுது, ஒரு குற்றம் உருவாகுது. ஊரில் தொழாதவர்கள் இருக்கிறாங்க, ஊரில் ஜும்மா தொழாதவர்கள் இருக்கிறாங்க, ஊரில் ஜக்காத்து கொடுக்காதவர்கள் இருக்கிறார்கள், ஊரில் நோன்பு பிடிக்காதவர்கள் இருக்கிறார்கள், ஊரில் மஸ்ஜிதுக்கு ரெண்டு சொப்பு தான் தொழுகைக்கு நிறைகிறார்கள் என்ற தவறுகள் நடக்கக்கூடிய தருணத்தில் கண்ணியமானவர்களே, அந்தந்த காலப்பகுதியில் ஆலிம்களால் உலமாக்களால் அது தொடர்பான குர்ஆன் ஹதீஸினுடைய வழிகாட்டல்களையும் எச்சரிக்கைகளையும் புரோகிராம்களையும் வைக்கும் பொழுது மக்களுக்கு மத்தியில் மாற்றங்கள் உருவாகிறது. ரெண்டு சப்புகள் அஞ்சு சப்புகளாக மாறுகிறது. ஜகாத் கொடுக்காதவன் ஜகாத் கொடுக்க ஆரம்பிக்கிறான், நோன்பு பிடிக்காதவன் நோன்பு பிடிக்க ஆரம்பிக்கிறான், குடும்ப பந்தங்களோடு சேராதவன் குடும்ப பந்தங்களோடு சேர ஆரம்பிக்கிறான். கண்ணியமானவர்களே, ஆனால் இன்று நம் சமூகத்தில் நூறு இருநூறாக, இருநூறு நானூறாக, நானூறு எட்நூறாக எவ்வளவு தான் ஆலிம்கள் உலமாக்கள் படித்த மக்களின் மூலமாக மிம்பர் மேடைகள் இருந்து கீழே வரைக்கும் எவ்வளவு தான் நிகழ்வுகள் நடத்தினாலும், எவ்வளவு தான் எச்சரிக்கைகளை முன்வைத்தாலும், எவ்வளவு தான் அது தொடர்பான வார்னிங்ஸை முன்வைத்தாலும், இந்த சமூகத்தில் போதையோடு தொடர்பான செயல்பாடுகள் நாளுக்கு நாள் ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு பிரதேசத்திலையும் ஐநூறு அறுநூறு எட்நூறு என்று ஆயிரம் என்று அன்றாடம் இதனுடைய தொகை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. எந்த விதமான டிக்ரீஸ்மெண்ட்டும் இல்லை. வேற பாவங்களை பற்றி பேசும் பொழுது நான் பாவம் செய்கிறேன் என்று உணர்ந்து வெக்காகிறான். ரிட்டர்ன் டு அல்லாஹ். கண்ணியமானவர்களே, இந்த பாவத்தை பற்றி பேசக்கூடிய தருணத்தில் எவ்வளவு தான் இதை பற்றிய எச்சரிக்கைகளை முன்வைத்தாலும் சமூகத்தில் எந்த விதமான மாற்றங்களும் இன்று வாலிபர்களுக்கு மத்தியில் வருவது கிடையாது. எந்த விதமான மாற்றங்களும் இன்று நம் சமூகத்தில் மூத்த மக்களுக்கு மத்தியில் வருவது கிடையாது. அவ்வளவு ஆழமாக பயங்கரமாக இந்த போதையோடு தொடர்பான விளைவுகள் சமூகத்தில் தாக்கிவிட்டது. கண்ணியமானவர்களே, ரெண்டு பகுதி இருக்குது. முதல் பகுதி இந்த போதை வஸ்துக்களுக்கு அடிமையானவர்கள், அடிக்டர்ஸ். நாளுக்கு நாள் இதனுடைய பாவனையாளர்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறாங்க. இன்னும் ஒரு பகுதி இருக்கிறது கண்ணியமானவர்களே, நாம் பொறுப்புதாரிகள் இந்த விடயத்தில். சுப்ஹானல்லாஹ், இன்றைக்கு எங்க சமூகத்துல இருபது வயதில் இருந்து ஒரு மோசமான சிந்தனை உருவாக இருக்குது. சுப்ஹானல்லாஹ், ஹராமான சம்பாத்தியங்கள், ஹராமான தொழில்கள், மோசமான முறையில் நான் சம்பாதிக்க வேண்டும், நானும் அவசரமாக வேகமாக பணக்காரனாக வேண்டும், நானும் வாகனங்களை வாங்க வேண்டும், நானும் வீடு கட்ட வேண்டும் என்ற தாக்கம் இந்த சமூகத்தில் ஏற்பட்டதினால் அல்லாஹ் அக்பர், மோசமான பயங்கரமான ஷரீஅத்தில் தடை செய்யப்பட்ட அசுத்தமான நஜீசான வியாபாரங்களை இன்று முஸ்லிம்கள் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். ரெண்டு பகுதிகள் இருக்குது.
முதல் பகுதி போதை வஸ்துக்களை பாவிக்கக்கூடியவர்கள். இரண்டாவது பகுதி இந்த போதைகளை எடுத்து மக்களுக்கு விநியோகித்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள். ரெண்டு பகுதியினர் இந்த சமூகத்தில் சர்வசாதாரணமாக உருவாக்குகிறார்கள். ஆண்கள் பெண்கள் என்ற எந்த வேறுபாடும் கிடையாது. பெண்கள் கூட இந்த ட்ரக் டீல் பண்ணக்கூடியவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு விடயம் கண்ணியமார்களே. முதல் பகுதி ஒரு புறம், இரண்டாவது பகுதி இன்னொரு புறம். அசுத்தமான வியாபாரங்களை செய்து, நஜீசான வியாபாரங்களை செய்து நாம் பழக்கப்பட்டு விட்ட சமூகமாக அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, நம்மவர்களுக்கும் குழந்தை இருக்குது, எங்களுக்கும் மனைவிமார்கள் இருக்கிறார்கள். ஒரு பன்றி மாமிசம் முன்னால் வைக்கப்பட்டிருக்குது. அந்த பன்றி மாமிசத்தை நான் சாப்பிடுவது ஹராம் என்றால் அந்த மாமிசத்தை அடுத்த மனிதனுக்கும் கொடுப்பது ஹராம். அது மாற்று மத சகோதரனாக இருந்தாலும் இந்த பன்றி மாமிசத்தை நீ எடுத்துக்கொள் என்று கூறுவது இஸ்லாம் ஹராமாக்கி இருக்குது. செத்த பிராணி முன்னால் இருக்குது. அந்த செத்த பிராணியுடைய மாமிசத்தை இஸ்லாம் ஹராமாக்கிருக்கு. அது எனக்கு சாப்பிடுறதுக்கு இயலாது. கண்ணியமானவர்களே, அது செத்த பிராணியாக இருந்தால் எனக்கு சாப்பிடுவது ஹராம் என்றால் அடுத்த மனிதனுக்கும் அதை கொடுப்பதை இஸ்லாம் ஹராமாக்கியிருக்கிறது. கண்ணியமானவர்களே, இந்த சமூகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மகா பெரிய மோசமான எண்ணங்கள், நான் அதனை பயன்படுத்துவது கிடையாது. நான் ஜஸ்ட் பிசினஸ் பண்ணுகிறேன், வியாபாரம் பண்ணுகிறேன், முதலீடு செய்கிறேன், லாபங்கள் எடுக்கிறேன், அவ்வளவு தான். கண்ணியமானவர்களே, மதுபானம் ஹராமாக்கப்பட்டு விட்டது. ரசூலுல்லாஹுடைய சஹாபாக்கள் ஒருத்தர் கைசான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மதீனாவில் இருக்கல. குர்ஆன் வசனம் தெல்ல தெளிவாக மதுவோடையும் போதையோடையும் தொடர்பான வசனம் இறக்கப்பட்ட பிற்பாடு அந்த தருணத்தில் கைசான் ரலியல்லாஹு அவர்கள் மதீனாவில் இருக்கவில்லை. மதீனாவில் இருந்து கைசான் ரலியல்லாஹு அவர்கள் ஷாம் தேசத்தை நோக்கி அங்கிருக்கக்கூடிய மதுபானங்களை கொள்வனவு செய்வதற்காக வேண்டி, மதுபானங்களை பர்ச்சேஸ் பண்றதுக்காக வேண்டி மதீனாவிலிருந்து ஷாமுக்கு சென்று விட்டார்கள். சில நாட்கள் கடக்கிறது. அல்லாஹ் அக்பர். வமஅஹு ஹுமுருன். கைசான் ரலியல்லாஹு அவர்கள் ஷாம்ல இருந்து பியோ வைன், கண்ணியமானவர்களே, கலப்படம் இல்லாத பியோ வைனை எடுத்துக்கொண்டு மதீனாவுக்குள்ள நுழைகிறார்கள். அன்பு நபியவர்கள் முன்னால் இருக்கிறார்கள். கழுதைகள் பின்னால் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த கழுதைகளுக்கு மேலால் சாராயங்கள், வைன், ஆல்கஹால், அந்த கைசான் ரலியல்லாஹுடைய கழுதைகளுக்கு மேலால் பீப்பாய்கள் கணக்கு அது கட்டப்பட்டிருக்கிறது. யா ரசூலல்லாஹ், நான் ஷாமுக்கு சென்றிருந்தேன். யா ரசூலல்லாஹ், ஷாமிலிருந்து நான் பிஷராபின் ஜய்யித், ஹை குவாலிட்டி வைன் கொண்டு வந்திருக்கிறேன். ஹை குவாலிட்டி வைன் யா ரசூலல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். கைசான் ரலியல்லாஹு பார்த்து சொன்னாங்க, கைசான், நீங்க மதீனாவில் இருக்கல்ல, அது ஹுர்ரிமத் பஅதக், அது ஹுர்ரிமத் பஅதக். மதீனாவிலிருந்து நீங்கள் ஷாமுக்கு சென்ற பிற்பாடு இஸ்லாம் மதுவோடையும் போதையோடையும் தொடர்பான இந்த விடயத்தை முழுமையாக ஷரியத் அவர்களுக்கு ஹராமாக்கிவிட்டது. இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான். இது இஸ்லாத்துடைய பார்வையின் நஜீஸ். யா ரசூலுல்லாஹ், கண்ணியமானவர்களே, அவருடைய கேபிட்டலை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கிறாரே வைன்ல, அவருடைய முழு லாபங்களும் கேபிட்டலும் அதில் தான் இருக்குது. யா ரசூலுல்லாஹ், என்னிடம் ஒரு கேள்வி இருக்குது, இதுக்கு பின்னால நான் இதை பாவிக்க மாட்டேன், ஆனால் இந்த மதுபானத்தை வெளியிருக்கக்கூடியவர்களுக்கு நான் வியாபாரம் செய்து விற்று என்னுடைய பணத்தை நான் எடுத்துக் கொள்கிறேன் யா ரசூலுல்லாஹ், இதை நான் சேல் பண்றேன். அப்ப அபீஹா யா ரசூலுல்லாஹ். கண்ணியமானவர்களே, இஸ்லாம் மதுபானத்தை ஹராமாக்கப்பட்டவுடன் கைசான் ரலியல்லாஹு கூறினார்கள், நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன், ஆனால் கொண்டு வந்த மதுபானத்தை நான் அடுத்த மக்களுக்கு வியாபாரம் செய்து அதனுடைய பணத்தை நான் எடுத்துக் கொள்ளவா? கண்ணியவான்களே, சுப்ஹானல்லாஹ், அன்பு நபி அவர்கள் கூறினார்கள், கைசான், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாம் ஒரு விடயத்தை ஹராமாக்கிவிட்டால் கது ஹுர்ரிமத் வகத் ஹுர்ரிமத் சமனுஹா, ஒரு விடயத்தை இஸ்லாம் ஹராமாக்கிவிட்டால் அதனுடைய பணமும் அதனுடைய வருமானமும் அதனுடைய இன்கமும் முழுமையாக இஸ்லாத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஷொப்புக்குள்ளால சிகரெட் பிசினஸ் நான் பண்றேன்டா, நான் சிகரெட் ஸ்மோக்கிங் பண்றதில்லை, என்னுடைய ஷொப்புக்குள்ள இருக்குது, அடுத்த மனுக்கு நான் இதை வியாபாரம் செய்கிறேன். அந்த சிகரெட்டை எடுத்து நான் என்னுடைய முஸ்லிம் சமுதாயத்துக்கு கொடுப்பதும் கிடையாது, மாற்று மத சகோதரருக்கு தான் வியாபாரம் பண்ணுகிறேன். கண்ணியவான்களே, இஸ்லாம் ஒரு விடயத்தை ஹராமாக்கிவிட்டால் அதன் மூலமாக எந்த விதமான வருமானத்தையும் எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டையும் எந்த விதமான முதலீடுகளையும் எந்த விதமான இன்கம்ஸையும் அந்த ஹராமாக்கப்பட்ட செயல்பாடுகளிலிருந்து எடுத்துக் கொள்வதை இஸ்லாம் ஹராமாக்கி இருக்குது. அது நஜீஸ், அது அசுத்தம், அது அழுக்கானது, அது அருவருப்பானது.